எனக்கே ச்சீன்னு இருக்கு, ஏன் இப்படி பேசுறீங்க? தப்பா எதுவும் நடக்கலை. இந்த மாதிரியா நடிகர் ரோபோ சங்கரனுடைய மருமகன் கார்த்திக் பார்த்தீங்கன்னா இப்போது அவருடைய சர்ச்சைக்கு வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ நடிகர் ரோபோ சங்கருடைய மகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி திருமணம் கோலாகலமாக நடந்துச்சு. அதுக்கப்புறமா ரோபோ சங்கர் தன்னுடைய மகளன் மருமகன் குடும்பத்தோட முதல் முறையாக பேட்டியில் வந்துட்டு கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதில் ரசிகர்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிச்சிட்டு இருந்த ரோபோ சங்கருடைய மருமகன் கார்த்திக் ஒரு சில விஷயங்களையும் தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. அதாவது தனக்கும் தன்னுடைய மனைவி இந்திரஜாவுக்கும் எத்தனை வயசு வித்தியாசம், எப்படி தங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டுச்சு, இந்த மாதிரியா பல விஷயங்கள் குறித்து அதில் பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் ரோபோ சங்கரோட பொண்ணு இந்திரஜா பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாமா கார்த்திகை காதலித்து பெற்றோர் சம்மதத்தோட திருமணமும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய திருமண பேச்சுவார்த்தை வெளியே தெரி தெரிய ஆரம்பித்த நாள்லேருந்தே அதிகமான சர்ச்சைகள்லையும் ரோபோ சங்கருடைய குடும்பமே சிக்கிக்கிட்டு இருந்துச்சு. ரீசெண்டாக கூட ரோபோ சங்கருடைய மகள் திருமணத்தில் ரோபோ சங்கர் மனைவிக்கு அவங்களுடைய மருமகன் முத்தம் கொடுத்தது பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பி இருந்துச்சு. அது குறித்து ரோபோ சங்கருடைய மருமகன் கார்த்திக் கொடுத்த விளக்கத்தில், நான் என்னோட அக்காவோட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய கன்னத்தில் தான் முத்தம் கொடுக்க போனேன். அவங்க எதிர்பாராத விதமாக முகத்தை திருப்பினதுனால உதட்டில் முத்தம் கொடுக்கறது போல் அந்த வீடியோ காட்சி வந்துருச்சு, இந்த மாதிரியா குறி சொல்லியிருந்தார். அதே போல் அந்த பேட்டியில் எனக்கும் என்னுடைய மனைவி இந்திரஜாவுக்கும் பத்தொம்பது வயசு வித்தியாசம்லாம் வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு சில பேர் வதந்தியை பரப்பிட்டுருக்கிறாங்க. பட் அது எல்லாம் உண்மையே கிடையாது. ஸோ உண்மையிலேயே எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் வெறும் ஒன்பது வயசு தான் வித்தியாசம். ஆரம்பத்தில் எனக்கு இந்திரஜாவை பிடிக்கும். அப்போது அவங்கக்கிட்ட காதலை சொல்லும்போது எனக்கே சீன்னு தான் இருந்துச்சு. படிக்கிற புள்ளக்கிட்ட என்ன லவ்வுன்னு எனக்கு சில நேரங்களில் தோணும். ஆனால் இந்திரஜா என் மேலே வச்சுருந்த காதல் அண்ட் ரோபோசங்கர் மாமா குடும்பத்தினர் என் மேலே வச்சுருந்த அன்பு தான் எங்களை திருமணம் செய்ய வச்சுது. ஆனாலும் நாங்கள் சொந்தமாக உழைச்சி எங்களுடைய பணத்தில் தான் திருமணம் செஞ்சுருக்கோம். ஆனால் எங்களுடைய திருமண புகைப்படங்கள் அண்ட் வீடியோக்களுக்கு தப்பு தப்பாக கமெண்ட் போட்டுட்டு வராங்க. எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னே தெரியலை. ஆனால் நாங்கள் தப்பு தப்பாக கமெண்ட் போடுறவங்க பற்றி கண்டுக்கிறதே கிடையாது. தேவையில்லாமல் கமெண்ட் போடுறவங்க அவங்களுடைய நெட்டையும் வேஸ்ட் பண்ணி டைமையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரியா கார்த்திக் பேசியிருந்தார். அதோட தன்னுடைய அக்காவுக்கு யதார்த்தமாக கன்னத்தில் கொடுக்க போன அந்த முத்தம் தவறுதலாக உதட்டில் ஆக்சுவலாக படவே இல்லை. அந்த வீடியோ ஷார்ட் பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி வர்றதை அப்படியே ஜூம் அவுட் பண்ணி இந்த மாதிரி காமிக்கிறாங்க. ஆக்சுவலாக இதை பார்க்கும்போது எங்களுக்கே என்னடா இது, இது எப்படா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியாக தான் அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது எங்களுக்கே வந்துட்டு தோணுச்சு. ஸோ அதை கூட நாங்கள் சம் மிஸ்டேக் அப்படிங்கிற மாதிரியா கேஷுவலாக விட்டுட்டோம். பட் அதை ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக்கி சோஷியல் மீடியாவில் அதை அப்படியே ஜூம் பண்ணி காமிச்சு அதை இந்த மாதிரி ரொம்ப அசிங்கமாலாம் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கவே முடியலை. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் குறித்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கருடைய மருமகன் வந்துட்டு விளக்கம் கொடுத்திருந்தார். அதே போல் ரோபோ சங்கருடைய மகள் இந்திரஜா பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பாவுக்கு உதட்டில் கொடுக்குற முத்தமுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை உருவாக்கி இருந்துச்சு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.